திமுகவின் முக்கிய எம்பியான ஆர் ராசா அவர்களும் திமுகவின் மற்றொரு முக்கிய எம்பியான கனிமொழி அவர்களும் 2G ஊழல் வழக்கில் ஈடுபட்டதன் காரணமாக சிபிஐ தொடர்ந்த வழக்கில் மேல்முறையீட்டு மனுவை விசாரணை செய்வதற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் அனுமதியானது வழங்கியுள்ளது. தற்சமயம் ஒரே நேரத்தில் இரண்டு எம்பிக்களுக்கு திமுகவில் பெரும் சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. 2G ஊழல் வழக்கை பொறுத்தவரை 1.76 லட்சம் கோடி ரூபாய் ஆர் ராசா அவர்கள் அரசாங்கத்திற்கு நஷ்டஈடு ஏற்படுத்தியிருப்பதாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக 2007ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி காலத்தில் மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பங்கு வகித்து வந்தவர் ஆர் ராசா அவர்கள். அத்தகைய அமைச்சர் பதவியில் இருக்கும்போது தகவல் தொழில்நுட்பத்துறையில் அலைக்கற்றைகளை பல நிறுவனங்களுக்கு உரிமத்தை வழங்கியதன் காரணமாக எம்பி ஆர் ராசா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இருந்து பல குளறுபடிகள் செய்த எம்பி ஆர் ராசா அவர்கள் 2017ஆம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டார். மேலும் எம்பி கனிமொழி அவர்களும் விடுதலை செய்யப்பட்டார். அலைக்கற்றைகளை பல நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் கொடுத்து அரசாங்கத்திற்கு 1.76 லட்சம் கோடி ஊழல் செய்திருப்பதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்சமயம் கையும் களவுமாக பிடிபடும் நிலைமையில் தள்ளப்பட்டிருக்கிறார். அதனை பற்றி முழுமையாக விவரிக்கிறது இந்த ஒரு காணொளி. நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்தில் இருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருப்பினும் அதை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2G ஊழல் வழக்கில் ஈடுபட்ட எம்பி ஆர் ராசா அவர்களின் காரணமாகவும் கனிமொழி அவர்களின் காரணமாகவும் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. இது மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை கிளப்பவே 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிட்டதன் காரணமாக காங்கிரஸ் படுதோல்வி அடையும் அளவிற்கு இந்த 2G ஊழல் வழக்கானது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் தோல்வி அடைந்ததற்கு இந்த 2G ஊழல் வழக்கு, அதாவது எம்பி ஆர் ராசா அவர்கள் செய்த 2G ஊழல் வழக்கும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது. எம்பி ஆர் ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் பல குளறுபடிகள் செய்து வழக்கை விசாரணையில் பல திருப்பங்களை கொண்டு வந்ததன் காரணமாக, குறிப்பாக போலியான ஆவணங்கள் கொடுத்து இந்த வழக்கில் இருந்து வெளிவந்ததன் காரணமாக சிபிஐ இவர்கள் மீது 2018ஆம் ஆண்டு மீண்டும் மேல்முறையீடு செய்வதற்கு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. இந்த மனு பல ஆண்டுகளாக இழுபறியாக சென்று இன்று இரண்டு பேரையும் உடனடியாக விசாரணை செய்வதற்கு மார்ச் 20ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு முக்கிய எம்பிக்களுக்கு தற்சமயம் சிறை தண்டனையானது தயார் நிலையில் இருப்பதாக தகவலும் வெளியாகியுள்ளது. தற்சமயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் சிக்கலை உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல பல அண்மை செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடன் பயணித்திருங்கள். நன்றி, வணக்கம்.